ஹாய் மக்களே, இது SUN RISE YouTube channel. இன்றைக்கி சமைச்சேன், அவசரமாக வேலைக்கு போகிறதால என்ன செய்ய தெரியாமல் போச்சு. இப்போ மீல் மேக்கர் தான் இருந்தது, அதாவது சோயா. அதை வச்சு ஒரு வித்தியாசமாக ஒரு 65 மாதிரி பண்ணியிருக்கேன். குட்டிங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம், அதுக்கு என்ன தேவையானது பார்ப்போம் வாங்க. இது சோயா, இது கடையில் தான் விற்றது, நான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து சுடு தண்ணியை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணியில் தான் போட்டேன். ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு பிழிஞ்சிட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கொதிக்க வச்சு பிழிஞ்சு எடுத்த சோயா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, சோம்பு, லவங்கம்லாம் போட்டு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக காரம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. 65 தூள்லாம் நான் வெளியே இருந்து வாங்கலை. இது மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். உப்பு, அதுக்கு தேவையான உப்பு. நான் வந்து மிளகா இது கடலை மாவுலாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் லைட்டாக கோதுமை மாவு கொஞ்சம், அப்புறமா கார்ன்ஃப்ளவர், அதாவது மக்காச்சோள மாவு, அது எல்லா கடையில் கிடைக்கிது. இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டோன்னு இருக்கேன். ஊற வச்சுட்டு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுதாங்க நல்லா பிசைஞ்சு வச்சுட்டா ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ஆனால் பிசையும் போதே நான் லைட்டாக இதை அப்படி அமுக்கிற மாதிரி பண்ணுவேன். அப்போ அதில் லைட்டாக ஓட்டை விழுது பாருங்கள். அந்த ஓட்டையில் இந்த ஜூஸ் எல்லாம் போயிடும். அந்த மாதிரி எல்லாத்தையும் அமுக்கி விட்ருக்கேன். அப்போ தான் உள்ளே கொஞ்சம் நல்லா காரம் உப்புலாம் ஏறி இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நிறைய இருக்கும். அதுக்கு தான் பாருங்கள், 10 நிமிஷம் ஆனோடனே நான் போட்டு காட்டுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போடுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே ஒரு ஷோவாக இருக்குது. சாப்பிட்டா இன்னும் டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது நல்லாவும் வெந்திருக்கு. ஓகேவா? நீங்களும் இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு உங்கள் வீட்டிலே சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை போட்டு இப்போ 65 மாதிரி இப்போ சொன்னேன் இல்லையா, எல்லா பொருளையும் போட்டு இப்போ பொரிச்சு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.